நாமும் பேசலாம் English. அட ஆமாங்க, ப்ராக்டிஸ் பண்ணால் நம்ம கூட இங்கிலீஷில் பேசலாம். இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், அந்த லாங்குவேஜை நம்ம எப்படி கற்றுக்கணும் அப்படின்ற இந்த ஜேர்னியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, tips to learn English through movies and films. அதாவது படம் பார்ப்பதன் மூலமாக இங்கிலீஷ் லாங்குவேஜை எப்படி நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றதுக்கான சில டிப்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கிலீஷ் படத்தை நீங்கள் பார்க்கும்பொழுது எப்படி வந்து நம்ம அதை லாங்குவேஜ் லேர்னிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற டெக்னிக்கை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம லெசனுக்கு போகலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு படத்தை நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு தெரியாத ஒரு திரைப்படங்களெல்லாம் நம்ம தேர்வு செய்யக்கூடாது. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து அந்த கதை தெரிஞ்சிருக்கணும். தமிழ்லேருந்து இங்கிலீஷில் கற்றுக்க போகிறோம் இல்லையா, நம்மளுடைய தாய்மொழி வந்து தமிழாக இருக்குது. அந்த தமிழில் அந்த படத்தை நம்ம பார்த்துருக்குறோம் அப்படின்னா அதோடைய இங்கிலீஷ் வேர்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் பார்க்குறதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கதையை வந்து புரிஞ்சிக்க முடியும். அந்த சென்டென்ஸ் அவங்க பேசுகிறத கேட்டு நம்மளால் வந்து அந்த கதையினுடைய அர்த்தத்தை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச கதையை நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் முழுமையாக மொழியில் கவனம் செலுத்துறதுக்கு முடியும் இல்லையா? நீங்கள் வந்து கதை என்ன அப்படின்றதுல உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டாம். அந்த சென்டென்ஸ் அவங்க என்ன பேசுகிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அடுத்தது, நீங்கள் உங்கள் தாய்மொழியில் படித்த புத்தகத்தை திரைப்படமாக பாருங்கள். நம்மளுடைய மதர் டங்கில் ஏதாவது ஒரு நாவல் நம்ம வந்து படிச்சிருப்போம். அந்த புத்தகத்தை தழுவி எடுத்த ஒரு படத்தை, இங்கிலீஷ் படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த ஆங்கில மொழியை கற்றுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, இங்கிலீஷ் பேச கற்றுக்கிறதுக்காக நம்ம ஒரு திரைப்படத்தை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த திரைப்படம் வந்து சுவாரஸ்யமானதாக இருக்கணும். சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளால் அந்த லாங்குவேஜை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி கற்றுக்க முடியும். நம்மளுக்கே அது போரிங்காக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் அந்த லாங்குவேஜில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அடுத்தது, சப்டைட்டில்ஸ் போடுவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம படிக்கணும். நம்மளுக்கு தெரியாத ஒரு மொழி இங்கிலீஷ் மொழி, அதை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சில இங்கிலீஷ் படங்களில் அவங்க என்ன பேசுகிறாங்களோ அந்த சென்டென்ஸை வந்து அவங்க கீழே வந்து எழுத்தாக போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சென்டென்ஸை வந்து நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் சீக்கிரமாக அவங்க பேசக்கூடிய லாங்குவேஜை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா வந்து இங்கிலீஷ் படம்லாம் வந்து ரொம்ப ஸ்பீடாக பேசுவாங்க இல்லையா, ஸ்பீடாக பேசும்பொழுது நம்மளுக்கு அந்த லாங்குவேஜை கேட்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க என்ன வேர்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுல நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். இதை நம்ம குறைக்கணும் அப்படின்னாக்கா அந்த படத்துடைய கீழே வரக்கூடிய சப்டைட்டில்ஸை வந்து நம்ம கவனமாக படிக்கணும். அடுத்தது, நம்ம அந்த சப்டைட்டில்ஸை படிக்கிறோம் அப்படின்னா வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பொருள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை பொருள் எடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த சென்டென்ஸ் சரியாகவே வராது இல்லையா? நம்ம ஏற்கனவே நம்ம எப்படி படத்தை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு படமாக சூஸ் பண்ணுறோம், அல்லது நம்ம தாய்மொழியில் நம்ம படித்த ஒரு கதையை சார்ந்த ஒரு ப படத்தை நம்ம சூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சூஸ் பண்ணும்பொழுது அந்த வார்த்தைகள், அந்த சென்டென்ஸை நம்ம படித்தாலும் அதோடைய பொருள் வந்து நம்மளுக்கு புரியும் இல்லைங்களா? அதனால் வார்த்தைக்கு வார்த்தை பொருள் எடுக்கிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். அடுத்தது சின்ன சின்னதாக தொடங்கணும். ஒரு பெரிய படத்தை நம்ம வந்து நான் பார்த்து இங்கிலீஷ் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்கிடக்கூடாது இல்லையா? ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாது, புரியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஒரு பெரிய படத்தை நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா போரிங் ஆகிடும் நம்மளுக்கு, அது புரியாது, அவங்க ஸ்பீடாக பேசுவாங்க, நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து குறைஞ்சிரும். அதை தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து சின்ன சின்னதாக தொடங்கணும். சின்ன சின்ன படமாக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி நம்ம படங்களை பார்க்கும்பொழுது இந்த ஹிஸ்டாரிக் மூவி அப்படின்னு சொல்லுவாங்க, வரலாற்று சம்மந்தப்பட்ட மூவி, அடுத்து நம்ம ஒரு கலாச்சாரத்தை சார்ந்த படங்கள், இதையெல்லாம் நம்ம பார்க்குறத வந்து தவிர்க்கணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள், அந்த பொருளெல்லாம் நம்மளுக்கு புரியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து அப்படிப்பட்ட படங்களெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு ஜாலியான காமெடி படம், அந்த மாதிரி படங்களெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து லாங்குவேஜை புரிஞ்சிக்க முடியும். அடுத்தது ஒரு சின்ன படத்தை நம்ம எடுத்தாலும் அதை வந்து பகுதி பகுதியாக பிரித்து அந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும். அந்த சின்ன படத்தையே நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு இன்றைக்கி கொஞ்சம் நம்ம பார்க்கணும். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் நம்ம கற்றுக்கிட்டோம், அந்த அவங்க பேசும்பொழுது நம்மளுக்கு அது புரிஞ்சிச்சா, இல்லை சப்டைட்டில்ஸை படித்தாதான் நம்மளுக்கு அது புரியுதா, இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் பார்த்துட்டு அடுத்தது அடுத்த நாள் அதோடைய தொடர்ந்த பகுதியை வந்து நம்ம வந்து பார்க்கணும். இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் நம்மளுக்கு புரியாத மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் போக போக வந்து நம்மளால் அந்த லாங்குவேஜை புரிஞ்சிக்க முடியும். அடுத்தது நம்ம வந்து ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படின்னாக்கா அவங்க பேசுகிறத நம்ம காதால் கேட்குறோம். அவங்க பேசுகிறது நம்மளுக்கு புரியல அப்படின்னா கீழே இருக்க சப்டைட்டிலை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ வந்து அவங்க பேசுகிறத நம்ம வந்து பின்னாடி சொல்லி பார்க்கணும். அவங்க பேசுகிறத நம்ம பின்னாடி சொல்லி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதை அப்பப்போ வந்து அதை இது பண்ணிக்க கூட பண்ணிக்கலாம் இல்லையா? ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம வந்து அதை சொல்லி பார்க்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம சொல்லி பார்க்கும்பொழுது தான் அந்த லாங்குவேஜை நம்மளால் சீக்கிரமாக கற்றுக்க முடியும். கேட்டால் மட்டும் நம்மளால் ஒரு மொழியை கற்றுக்க முடியாது, நம்ம வாயை திறந்து நம்ம வந்து பேசணும். அடுத்தது ஏதாவது ஒரு நாட்டின் ஆங்கில மொழியை சார்ந்த திரைப்படத்தை மட்டும் நம்ம பார்த்தோன்னா அது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து நிறைய லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்குது இல்லையா? அதாவது இந்தியன் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்குது, அமெரிக்கன் இங்கிலீஷ் இருக்குது, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் இருக்குது, ஆஸ்திரேலியன் இங்கிலீஷ் இருக்குது. ஏதாவது ஒரு நாட்டுடைய இங்கிலீஷை நம்ம செலக்ட் பண்ணி நம்மளுக்கு எது பிடிக்குதோ அந்த நாட்டு இங்கிலீஷை நம்ம செலக்ட் பண்ணி அந்த நாட்டு மூவிஸை நம்ம வந்து பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த லாங்குவேஜை வந்து மாஸ்டரி பண்ண முடியும். எல்லாத்தையும் கலந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஏன்னா வந்து ஒவ்வொரு நாட்டுக்காரங்க பேசுகிற இங்கிலீஷ்க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்களுடைய உச்சரிப்பு ஒரு மாதிரி இருக்கும், இன்டர்நேஷன், ஸ்ட்ரெஸ், பாஸ் இதெல்லாம் வந்து அவங்க வந்து வெவ்வேறு இடங்களில் கொடுப்பாங்க. அதனால் நம்ம கற்றுக்கும் பொழுது ஏதாவது ஒரு நாட்டை சேர்ந்த ஆங்கிலத்தை மட்டும் நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.
அடுத்தது நம்ம வந்து படம் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம மட்டும் தனியாக பார்க்கக்கூடாது படத்தை. நம்ம மட்டும் தனியாக பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், போரிங் ஆகிடும். அடுத்தது நம்மளால் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஆள் இல்லாத மாதிரி தெரியும் இல்லையா? அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க பேசுகிற அந்த லாங்குவேஜை நம்ம வந்து ரிப்பீட் பண்ணும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வந்து பேச பழகிக்கலாம். உங்களுடைய லெவல், இங்கிலீஷ் லெவல் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி திரைப்படத்தை நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். அடிப்படை ஆங்கிலமே எனக்கு தெரியல, நான் வந்து ரொம்ப ஹை லெவலாக இருக்கக்கூடிய லாங்குவேஜ் இருக்கக்கூடிய படத்தெல்லாம் நான் வந்து சூஸ் பண்ணக்கூடாது. என்னுடைய இங்கிலீஷ் லெவல் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரியான லெவல் இருக்கக்கூடிய ஆங்கில திரைப்படங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் லாங்குவேஜை கற்றுக்க முடியும். அந்த மாதிரி நம்ம வந்து படத்தை பார்க்கும்பொழுது அவங்க பேசுகிற ஏதாவது ஒரு வார்த்தைக்கு பொருள் நம்மளுக்கு தெரியல அப்படின்னாக்கா நம்ம உடனே வந்து டிக்ஷனரியை பார்த்து அதோடைய பொருளை வந்து நம்ம அறிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். நம்ம எழுதி வச்சுக்கலாம் அந்த வார்த்தையை, அந்த வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்றத எழுதி வச்சுக்கலாம். இன்னொரு தடவை நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளாலையும் இங்கிலீஷ் லாங்குவேஜை ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பேசக்கூடிய தகுதியை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளாலையும் இங்கிலீஷை சரளமாக பேச முடியும். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இங்கிலீஷில் பேசுங்க, கான்ஃபிடென்ஸை உயர்த்துங்க. Thank you viewers.